முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்று நான்கு பேர் பதிவு செய்து பங்கேற்பு. மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் விளையாட்டு மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, எம்எல்ஏக்கள் ராஜகுமார், பன்னீர்செல்வம் ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். தடகளம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், சிலம்பம், கபடி, கேரம், கூடைப்பந்து, வாலிபால் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு வகையான விளையாட்டுப் போட்டிகள் வயது வாரியாக ஐந்து பிரிவுகளின் கீழ் தொடங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பத்தாயிரத்து நானூற்றி ஐந்து பேர் பதிவு செய்து மாநில அளவில் இருபத்தி ஏழாவது இடத்தை மயிலாடுதுறை மாவட்டம் பிடித்திருந்தது. இந்த ஆண்டு இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று நாலு பேர் பதிவு செய்து மாநில அளவில் பதிமூணாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஆண்டு மாநில அளவில் முதலமைச்சர் கோப்பை போட்டியில் பதினாறு பதக்கங்கள் வென்று மயிலாடுதுறை மாவட்டம் தமிழக அளவில் பத்தாவது இடத்தையும் டெல்டா மண்டல அளவில் முதலிடம் பெற்றது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு மூன்று சதவீதம் வேலைவாய்ப்பில் வாய்ப்பளிக்கப்படும். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும். எனவே மாணவர்கள், இளைஞர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று போட்டியை துவங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இன்று துவக்கப்பட்ட போட்டிகள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது.
இந்த முதல்வர் கோப்பைக்கான இரண்டாவது இடத்துல இருந்து ஆறாயிரம் பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் திரு பா அதன் விளைவாக எல்லாம் வந்து இப்போ ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன், அது இன்றைக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாலு பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி
போட்டிக்கு செல்ல உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.